திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நீள்புயற் குழல்மாதர் பேரினிற் கிருபையாகி நேசமுற்றடியேனு நெறிகேடாய் நேமியிற் பொருள் தேடி ஓடியை துலம்வாடி நீதியிற் சிவ வாழ்வை நினையாதே பாழினுக்கிரையாய நாமவை தொரு கோடி பாடலுற்றிடவே செய்திடுமோச பாவியப்படி வாழ்வ நேயர்கட்குலதான பார்வை சற்றருளோடு பணியாயோ ஆழியிற்றுயில்வோனு மாமலர்பிரமாவும் ஆகமப் பொருளோரும் அனைவோரும் ஆனை மத்தகவோனும் ஞானமுற்றியல்வோரும் ஆயிரத்திருநூறு மறையோரும் வாழுமுத்தரமேரூர் மேவியற்புதமாக வாகு சித்திரத்தோகை மயிலேறி மாரண பொரு சூர நீரழப் பெரும் வேல மான்மகட்குலனான பெருமாளே.